மூணாறு மாட்டுப்பட்டி எஸ்டேட் கிரஹாம்ஸ்லாண்டில் பயணிகள் நிழற்குடை கவலைக்கிடமான நிலையில் குப்பைகளால் நிறைந்துள்ளது. Munnar K L sixty eight news நேயர்களுக்கு வணக்கம். மூணாறு அருகிலுள்ள கிரஹாம்ஸ்லாண்ட் எஸ்டேட் பகுதியில் அமைந்துள்ள முக்கிய காத்திருப்பு நிலையம் தற்போது மிகவும் மோசமான நிலையில் காணப்படுகிறது. மழை காலங்களிலும் வெயில் காலங்களிலும் பொதுமக்கள் ஒதுங்கி நிற்க முடியாத சூழ்நிலை நிலவுவதுடன் முதியவர்கள் உட்காரும் வசதிகளும் இல்லாததால் பெரும் சிரமம் ஏற்படுகிறது. இந்த காத்திருப்பு நிலையம் மூணாறு மாட்டுப்பட்டி சாலையில் பார்வதி அம்மன் கோவிலுக்கு எதிர்ப்புறமாக அமைந்துள்ளது. ஆனால் பராமரிப்பு இல்லாமல் குப்பைகளால் சூழப்பட்டு சுகாதாரமற்ற நிலையில் உள்ளது. பொதுமக்கள் மற்றும் உள்ளூர் மக்கள் தினமும் இந்த நிழற்குடையை பயன்படுத்தி வருவதால் அவர்கள் கடும் சிரமங்களை சந்தித்து வருகின்றனர். மழை பெய்யும் போது நிற்க முடியாத நிலையுள்ளது. இதனால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து காத்திருப்பு நிலையத்தை சீரமைத்து சுத்தம் செய்து தேவையான இருக்கை வசதிகள் ஏற்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Munnar K L sixty eight news சார்பாகவும் பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு உடனடி மறுசீரமைப்பு நடவடிக்கை எடுக்க அதிகாரிகள் முன்வர வேண்டும் என வலியுறுத்தப்படுகிறது.